வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எது பற்றி பேச போகிறேன்னா, ஒரு படத்தை பற்றி பேச போகிறேன். என்ன படம்? தலைவருடைய முதல் படத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏற்கனவே வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, எப்படி வந்து இவருக்கு வந்து ரஜினிகாந்தன் பேர் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் அவருடைய முதல் படம், அதில் வந்து என்னென்ன சீன்லாம் அவங்க வந்து நடிச்சிருந்தாங்க எல்லாரும் பார்த்துருப்போம். இருந்தாலும் வந்துட்டு ஒரு சின்ன விமர்சனம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு படம். இது வந்து என்ன சொல்கிறது, மனிதனுடைய மனம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு அழகாக வந்து ஒரு கதைக்களத்தை வந்து அமைச்சிருப்பாங்க. ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். வழக்கமான காதல் கதைகளை தாண்டி இது வந்து வித்தியாசமாகவும் இருக்கும். அந்த காலத்துலலாம் வந்து படங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கோண காதல் கதைகள் வந்து படத்தில் வந்திருக்கும். அப்படியே வந்தாலும் என்ன அப்படின்னா, ஒரு முக்கோண காதல் கதையில் ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்புவாங்க, மூணாவதாக ஒருத்தர் ஒரு தலைபட்சமாக காதலிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதிலேருந்து வந்து அவர் கடைசியில் கிளைமேக்ஸில் அவர் விட்டுட்டு போகிற மாதிரி யார் ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புனாங்களோ அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியும் காமிப்பாங்க. வழக்கமாக இப்படி தான் வந்து அந்த காலகட்டங்களில் கதைக்களம் முக்கோண காதல் கதை அப்படிங்கிறது அப்படி தான் அமைஞ்சிருக்கும். ஸோ அதையும் தாண்டி ஒரு புனிதமான ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி இது வந்து என்னன்னா, முக்கோண காதல் கதையும் தாண்டி இது ஒரு வித்தியாசமான காதலை வந்து இதில் வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு தனிமை அப்படிங்கிறது ஒருத்தருடைய மனசை எந்த அளவுக்கு சிந்திக்க வைக்குது அப்படிங்கிறத இதில் வந்து ரொம்ப அழகாக படம் பிடிச்சு காமிச்சிருப்பாங்க. 4 பேர் தனிமையில் இருக்கக்கூடிய 4 பேர் அவங்களுடைய காதல் அதை சார்ந்த ஒரு கதை தான் வந்து இது. அதாவது தன்னுடைய தாய் வந்து ஒரு தவறு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தாயை விட்டு பிரிஞ்சு வெளியில் வர்ற ஒரு மகள். அதே மாதிரி தன்னுடைய தகப்பன் வந்து தனக்கு விரும்பாத ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக தகப்பனை விட்டு பிரிந்து வெளியில வரக்கூடிய ஒரு மகன். இவங்களை தவிர தனியாக இருக்கக்கூடிய அந்த தாயும் அந்த தகப்பனும், இவங்க 4 பேரை சுற்றி தான் அந்த கதை அப்படிங்கிறது நகண்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி சுற்றி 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 கொண்டு போவாங்க, இடியாப்ப சிக்கல் மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி சிக்கலான ஒரு இடத்துல இதுக்கு என்ன கிளைமேக்ஸ் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவங்களே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது 4 பேருமே வந்துட்டு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி காதலிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இதில் வந்து ஒரு விடுகதை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது அந்த விடுகதையிலிருந்து இந்த கதை வந்ததா இல்லை இந்த கதைக்காக அந்த விடுகதை அமைச்சாங்களா அப்படின்னு தெரியாது. அதாவது என்னுடைய தகப்பன் யாருக்கு மாமனாரோ அவருடைய மருமகனின் தகப்பன் என்னுடைய மகனுக்கு மாமனார்னா அவருக்கு எனக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடுகதை வந்து கேட்பாங்க. ஜெயசுதா அவர்கள் வந்து கேட்டிருப்பாங்க இதில். ஸோ அது வந்து யார்கிட்ட கேட்பாங்கன்னா மேஜர் சுந்தரராஜன் அவர்கள்கிட்ட கேட்பாங்க. அதாவது அவர் வந்து தனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்க, அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த விடுகதை கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் மேலே வந்து ஒரு லவ் வரும், ஒரு தனிமையில் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படி இல்லாமல் கதை போய் ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகி வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்களும் ஸ்ரீவித்யா அவர்களும் அவங்க ஒரு சைடில் வந்து தனிமையில் இருந்து அப்படி இப்படி வந்து அவங்க ஒரு மாதிரி ஒரு லவ் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க வந்து எப்படி வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் வந்து இவருடைய மகன், அதாவது மேஜர் சுந்தரராஜனுடைய மகன் தான் வந்து கமலஹாசன் நடிச்சிருப்பார். அது மாதிரி ஸ்ரீவித்யா அவர்களுடைய மகளாக தான் வந்துட்டு இவங்க ஜெயசுதா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மகனும் மகளும் தான் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே கமலஹாசன் அவர்களுடைய வீட்டுக்கு இவங்க போயிடுவாங்க, மகள் போயிடுவாங்க. இங்கே வந்து அந்த பொண்ணு வெளியில் வந்தாங்க இல்லையா, அம்மாவை பிடிக்காம வெளியே வந்தாங்களே, அந்த இடத்துக்கு வந்து கமலஹாசன் போயிடுவார். போயிட்டு என்ன ஆகும்னா, அவங்க அம்மாவை, அந்த பொண்ணுடைய அம்மாவை இவருக்கு பிடிச்சி போயிடும். இவங்களுக்கு என்னன்னா கமலஹாசன் அவர்களுடைய அப்பாவை இவங்களுக்கு பிடிச்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கல்யாணம் வரைக்கும் போயிடுவாங்க. கல்யாணம் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து மேஜர் சுந்தரராஜன் அவர்கள்லாம் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சி இது வந்து நம்ம போய் பார்த்து பேசலாம் அப்படின்னு போகும்போது தான் அவங்களுக்கு தெரியும், அவங்க மாமியார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க பையனையே கல்யாணம் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வசனங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, அது வந்து பார்க்கும் பொழுது எப்படி ரசித்து எழுதியிருப்பாங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதாவது அவர் சொல்லுவார், நீ என்னுடைய மாமியார் வந்து எனக்கு மருமகளாக வரப்போகிறாங்க, என்னுடைய மகன் வந்து எனக்கு மாமனாராக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். அதை வந்து எப்படி அதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு உண்மை அதுதான். அந்த மாதிரி ஒரு கதைக்கு அந்த மாதிரி ஒரு டைலாக் ஆட்டோமேட்டிக்காக வந்து தான் ஆகணும். ரியல் லைஃப்பில் நடந்தாலும் நம்ம அந்த மாதிரி தான் பேச போகிறோம். ஸோ அந்த மாதிரியான டைலாக்கெல்லாம் கேட்கும் பொழுது என்னடா அது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் தான் வந்து நம்மளுடைய தலைவர் முதன் முதல்ல அறிமுகமானார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் வந்து எடுத்த உடனே வந்து ஒரு பாடல், அழகான ஒரு பாடல், 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் போய்கிட்டே இருக்கும். 7 ஸ்வரங்கள் அந்த பாடல் போய்கிட்டே இருக்கும் பொழுது எல்லாருடைய பெயரையும் வந்து அதில் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம தலைவர் அவர்களுடைய பெயரும் முதல் முதல்ல திரையில் வந்துச்சு. அவருக்கு பெயர் மாற்றம் பண்ணி அவருடைய பெயர் முதல் முதலாக திரையில் அந்த படத்தில் தான் வருது. அதில் வந்து அவருக்கு எந்த டைட்டிலும் கிடையாது, அப்போ தான் பேர் வச்சுருக்காங்க. ஸோ பேர் வச்சு உடனே வந்துட்டு அதில் வந்து டைட்டிலில் வந்தது. சரி, இவர் என்ன முக்கியமான கதாபாத்திரம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா, 4 பேருக்கு இடையில வந்து ஒரு சிக்கலான ஒரு காதல் வரும்பொழுது அதுக்கு வந்து மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கமலஹாசன் அவர்களை பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீ தான் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், நீ தான் வந்துட்டு கேள்வியின் நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். சொன்னோன்னா அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ் வந்து ஆரம்பிச்சிடும். அந்த டைலாக் அப்புறம் கிளைமேக்ஸ் ஆரம்பிச்சிடும். இதுக்கு இன்பிட்வீனில் தான் நம்மளுடைய தலைவர் வந்து வந்துட்டு போவார். ஒரு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான் இருக்கும், அதை விட கம்மி தான் அவர் வந்து திரையில் வந்தது இந்த படத்தில். ஃபஸ்ட்டு வந்து வரும்பொழுது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கேட்டை வந்து அப்படி தள்ளி விட்டுட்டு உள்ளே வருவார். ஃபஸ்ட்டு வந்து ராகமும் தாளமும் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும். அதாவது கமலஹாசன் அவர்களும் ஸ்ரீவித்யா அவர்களும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க இல்லையா, அப்போது வந்து ஒரு பேக்ரவுண்டு ஒரு வாய்ஸ் வரும். அதாவது ராகமும் தாளமும் இணையுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும். ஸோ அந்த இடத்துல ஒரு சுருதி பேதம் வந்தால் எப்படி இருக்கும்? அதாவது சுருதி பேதம் அப்படிங்கிறது ராகம் தாளம்லாம் இணையாமல் ஒரு மாதிரி நான் சிங்கில் போகிறது தான் சுருதி பேதம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு நான் சிங்காக போகிற மாதிரியான ஒரு வார்த்தை போட்டு, அந்த வார்த்தையை போட்டதுக்கப்புறம் தான் இவர் வந்து உள்ளே வருவார். கரெக்டாக அந்த கேட்டை வந்து அவர் திறக்கும் பொழுது சுருதி பேதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வரும். வந்ததுக்கப்புறம் தான் இவர் உள்ளே வருவார். ஸோ ஏற்கனவே வந்து கல்யாணத்துக்கு டிசைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இவர் வந்து அது ரெண்டும் சேராமல் ஒரு நான் சிங்காவே போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இவர் உள்ளே வராரு அப்படிங்கிறத ராகம் பாஷை, அதாவது என்ன சொல்கிறது, சங்கீத பாஷைன்னு சொல்லலாம். சங்கீத பாஷையில் வந்து சுருதி பேதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சங்கீத பாஷையில் தான் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இவர் கேட்டை திறந்து உள்ளே வருவார். உள்ளே வந்தோடனே வந்துட்டு கமலஹாசன் வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப குஷியாக இருப்பார். அண்ட் கமலஹாசன் வந்து இதில் பார்க்கறதுக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது ஒரு ப்ரூஸ்லி மாதிரி தான் இருக்கும். ப்ரூஸ்லி அதாவது கெட்டப் சொல்கிறேன், கமலஹாசனோட அந்த ஒரு டோப்பாக வச்சுருப்பாங்க தலையில். அண்ட் அவருடைய தோற்றமும் ரொம்ப ஒல்லியாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது எனக்கு வந்து ஒரு ப்ரூஸ்லி வந்து இமிட்டேட் பண்ண மாதிரி உனக்கு தோணும். ஆனால் வந்து அப்படி கிடையாது, அவங்க இயற்கையாகவே அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு பார்க்கும்போது ப்ரூஸ்லி மாதிரி தோணுதோ என்னவோ தெரில. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவார், அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து மீட் பண்ணுவார் இவரை, தலைவர் வந்து மீட் பண்ணுவார். இவர் வந்து கேட்டு திறந்துட்டு உள்ளே வராரா, யாராக இருக்கும் இவர் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வந்து யார் யா நீ அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க பைரவி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ பைரவியா, பைரவி எதுக்கு நீ கேட்குற, நீ யார் அப்படின்னா, நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு. இப்போ தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவர் வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருப்பார். அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டு வந்திருப்பார். அந்த நேரத்தில் வந்து நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து நின்னா எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்குள்ள சில வாக்குவாதங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த டிஸ்கஷன் மட்டும்தான் இவங்க வந்து வருவாங்க. ஸோ நீ தான் புருஷன், நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், இன்றைக்கி வந்து அவளோட பர்த்டே, நீ வந்து போய் கேட்டுப்பாரு, இன்றைக்கி அவளோட பர்த்டேயாக இருந்ததுன்னா நான் தான் அவள் புருஷங்கிறத நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிருவாரு. ஸோ அந்த மாதிரி இவரும் சொல்லுவார், அவங்க வந்து என்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, கல்யாணம் பண்ணதுக்கு டிசைட் பண்ணிட்டாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அவள் சந்தோஷமாக தான் இருக்காளான்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லுவார். சரி வா போவோம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருக்க சந்தேகத்தெலாம் தீர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போவாங்க. கூட்டு போனோன்னே கமலஹாசன் அவர்கள் சொல்லுவாங்க, நீ வந்து வெளியிலே நிற்கணும், அங்கே வந்து அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுட்டு நீ அப்படியே போயிடணும், நீ வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். சொன்னதுக்கப்புறம் ஓகேப்பா அப்படின்னு சொன்னோன்னே இவங்களும் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி உங்களுக்கு பர்த்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு பொக்கேலாம் கொடுத்து விஷ் பண்ணுவார். அப்போ வந்துட்டு அவங்க இந்த இடத்துல எனக்கு ஒரு லாஜிக் வந்து பெரிய லாஜிக் வந்து மிஸ் ஆகும். என்ன அப்படின்னா, அவங்க வந்து சொல்லுவாங்க, என்னுடைய பர்த்டே அப்படிங்கிறது என்னுடைய அம்மாவுக்கு தெரியும், அதுக்கப்புறம் என்னை ஏமாற்றிட்டு போனார்ல அவருக்கு தெரியும், ரெண்டே பேருக்கு தான் என்னுடைய பர்த்டே தெரியும், உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு உண்டான பதில் வந்து அந்த இடத்துல சொல்லப்படவே இல்லை. ஸோ அது இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு டைலாக் பேசிடுவார். ஸோ கொஞ்சம் கூட அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு சந்தேகமே வந்திருக்காதா, எப்படி இவன் கண்டுபிடிச்சிருப்பான், ஒருவேளை அவர் வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு யோசிக்கலைன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நல்லபடியாக இருக்கட்டும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படி இப்படின்னு பேசினதா அதை கேட்டதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணுவார், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திறந்த கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு இவர் பாட்டுக்கு வெளியில் போயிடுவார். ரெண்டு சீனும் இருக்கும், அதாவது கதவை திறந்துட்டு உள்ளே வர்றதும் இருக்கும், அதே கதவை இவர் இப்படி பேக் சைடில் இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் போகிறதும் இருக்கும். ரெண்டு சீனுமே அந்த படத்தில் இருக்கும். ஸோ வெளியில் வந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த பிரசன்னா கேரக்டர் வந்து கேட்பாங்க, என்ன நீ பேசாமல் நீ பாட்டுக்கு பேசாமல் போய்கிட்டே இருக்கியே என்ன அப்படின்னா, அவன் சந்தோஷமாக இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, நீ அவனை கல்யாணம் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கும் வந்துட்டு கேன்சர் வந்துச்சு, நானும் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டேன், சாரி கேட்டு போகலான்னு தான் வந்தேன், ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தா இந்த மாதிரி இருக்குது, ஓகே நல்லா இருங்க நான் வந்து போகிறேன் அப்படி சொல்லும்போது அப்போ வந்து கமலஹாசன் கேரக்டர் வந்து என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீ போகக்கூடாது, நீ வந்து இங்கே இரு, உன்னுடைய வாழ்க்கையோட கடைசி காலத்தில் இருக்க, உன்னை நான் வந்து எங்கேயுமே அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அவரை பத்திரமா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தங்க வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து டாக்டர் வந்து செக் பண்ண வருவார். இதில் வந்து ஒரு டாக்டர் கேரக்டர் இருக்கும், அதுதான் வந்து நடிகர் ராகேஷ் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து செக் பண்ண வந்துட்டு கொஞ்சம் அவங்க கூட பேசுகிற இதெல்லாம் வரும். ஒரு மலையாள ஆக்டரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த படம் பார்த்தியா, இந்த படம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கூட பேசுகிற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு எந்த சீனுமே கிடையாது. டோட்டலி வந்துட்டு இவ்வளோ சீன் தான் வந்துட்டு தலைவருக்கு இந்த படத்தில். 10 நிமிஷம் தான் வரும் இந்த சீன் எல்லாமே சேர்த்து. அதுக்கு மேலே அதுக்குள்ளேயும் இடையில வந்து 1-2 பேர் சீன் மாறி மாறி வரும். ஸோ டோட்டலி பார்த்தா 10 நிமிஷம் கூட கம்மி தான். ஸோ அதோட வந்து பார்த்தோன்னா கிளைமேக்ஸில் தான் வருவார். கிளைமேக்ஸில் வந்துட்டு அந்த கேள்வி நாயகன் சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க இல்லையா? ஸோ கொஸ்டின் கேட்டதுக்கு அப்புறமா தான் அந்த பாட்டே வரும், கேள்வி நாயகனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். MSV அவர்களுடைய இசையில் வந்துட்டு இதில் இருக்க எல்லா பாட்டுமே வந்து செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அதுவும் கர்நாடக சங்கீத பிரியர்கள் அப்படின்னா இந்த படத்தில் இருக்கிற எல்லா பாட்டையும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். வாய்ஸும் செம்மையாக இருக்கும், மியூசிக்கும் செம்மையாக இருக்கும், வரிகளும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம் அந்த பாட்டில் வரிகளும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு கை கொட்டி சிரிப்பார்கள்னு ஒரு பாட்டு வரும், அதுவும் சரி. கேள்வி நாயகனே அப்படிங்கிற இந்த கிளைமேக்ஸ் பாட்டில் வந்துட்டு ஒரு ஒரு வரியுமே அவ்வளோ சூப்பராக போட்டிருப்பாங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் இதில் வந்து பாடல் வரிகள்லாம் எழுதுனது. கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் வரியை விமர்சனம் பண்ணுறதுக்கெலாம் நம்மளுக்கு தகுதி கிடையாது. ஸோ அது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த பாடல் வந்து கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கும், அந்த அளவுக்கு வந்து அருமையான பாடல். கடைசியில் கேள்வி நாயகனே பாட்டு வந்ததுக்கப்புறமா என்ன ஆகும்னா, ஒரு மாதிரி முடிவு தெரியாமல் இருந்த ஒரு கதைக்கு முடிவு தெரிஞ்சிடும். ஏன்னா வந்துட்டு மகள் வந்து அவங்க அம்மா கூட போய் சேர்ந்துருவாங்க, அதே மாதிரி மகனும் அவங்க அப்பா கூட வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ இதுதான் நடக்கும் அந்த பாட்டில். நடந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் மாற்றி வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஒரு சீட்டு மாதிரி ஒன்று வந்து கொடுத்து அனுப்புவாங்க. அந்த காலத்துலலாம் கச்சேரி நடக்கும் பொழுது, இந்த காலத்தில் கூட இருக்கலாம், கச்சேரி நடக்கும் பொழுது என்னன்னா தங்களுக்கு விருப்பமான பாடல்களை வந்து சீட்டில் எழுதி கொடுப்பாங்க ரசிகர்கள். யார்கிட்டயாவது கொடுத்து அந்த மேடையில் பாடிட்டு இருக்கக்கூடிய பாடகர்களின் கைக்கு வந்து சேர்ற மாதிரி ஒரு சீட்டு எழுதி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய தலைவர் வந்து கடைசி சீனுக்கு வருவார். அந்த 10 நிமிஷம் சீன் சொன்னாலே அந்த 10 நிமிஷம் சீன் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியில் இதில் வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான் வருவாங்க. ஸோ அந்த பாடலில் வந்து பாதிக்கு மேலே முடிஞ்சோடனே கடைசி ஸ்டான்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ கடைசி ஸ்டான்ஸாக வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு மாதிரி காமிப்பாங்க. ஸோ அந்த சீட்டை வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்புவார். கொடுத்து அனுப்புனதுக்கப்புறமா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து பிரித்து பார்ப்பாங்க மேடையில் பாடிட்டு இருக்கும்பொழுது. அதில் வந்து எழுதியிருப்பாங்க அந்த மாதிரி, நான் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 லைன் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்த உடனே வந்துட்டு ஸ்ரீவித்யாவுக்கு, ஓ நம்ம கதைக்கு இதுதான் முடிவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு அந்த லைன்லேயுமே வந்துட்டு தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், மங்கை தர்ம தரிசனத்தை தேடுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு பாடல் வரி வரும். அதில் அந்த வாய்ஸு, அந்த மியூசிக்கு, அந்த பாடல் வரி, இதெல்லாம் கேட்கும் பொழுதே வந்துட்டு அப்படியே புல்லரிக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அழகான ஒரு பாடலாக இருக்கும். ஸோ அவங்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீவித்யா அவர்கள் வந்து அவங்களுடைய கண்ணு வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் க்ளோஸ்அப்பில் காமிப்பாங்க. தேடிக்கிட்டே இருப்பாங்க, எங்கே இருக்கா அவன், சீட்டை கொடுத்து அனுப்பிட்டு எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி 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 பார்த்து ஒரு இடத்துல வந்து அப்படியே வந்துட்டு பார்க்கும் பொழுது கடைசி லைனில் செவுத்துல சாஞ்சிக்கிட்டு அவர் வந்து கோட்டு போட்டுட்டு நின்றுட்டுருப்பார். ஸோ அப்படி பார்த்ததுக்கப்புறமா சரி பாட்டு முடிஞ்சதுக்கப்புறமா அவரை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கச்சேரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பார்ப்பாங்க. ஸோ பார்க்கும் பொழுது இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவர் பேசவே மாட்டார். என்ன பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க கையில் வந்து ஒரு மாலை வச்சுருப்பாங்க. மாலை வந்து கீழே விழுந்துடும். கீழே விழுந்ததுக்கப்புறமா இவங்க போய் பிடிக்க போவாங்க, தொப்புன்னு விழுந்துருவார். அவ்வளோதான். ஏற்கனவே வந்து கேன்சர் இருந்தது இல்லையா, அதோடய வந்துட்டு ஆல் அவுட். ஸோ அவ்வளோதான் இவருக்கு உண்டான கேரக்டர் அதில். ஸோ அதுக்கப்புறமா இவர் கையில் ஒரு சீட்டு வச்சுருப்பார். ஸோ கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த பிரசன்னா கேரக்டர் அவங்க ஓடி வந்து அந்த சீட்டை வந்து எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பார்க்கும் பொழுது ராகமும் தாளமும் இணையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு அந்த சீட்டில் எழுதியிருக்கோம். ஸோ இவர் வந்து எடுத்து பார்த்துட்டு இப்படி பார்ப்பார். ஆல்ரெடி வந்து எல்லா கதையும் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து ராகமும் தாளமும் இணையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள்னு எழுதியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு லுக் விடுவார். ஸோ அதோட வந்துட்டு முடிஞ்சுது. ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்ரீவித்யா அவர்களுக்கு ஒரு டைலாக் கொடுத்துருப்பாரு. அது வந்து மேபி நிறைய பெண்களுக்கு வந்து அது பொருத்தமாக இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். இந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு தெரியல. அதாவது என்ன அப்படின்னா, அவர் இருந்த வரைக்கும் எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை, அவர் இறந்ததுக்கு அப்புறமா வந்து நான் வந்து விதவை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது அது அந்த அந்த வசனம் வந்து எனக்கு இன்னுமே வந்து அதை யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். அந்த வசனம், அதாவது அவர் இருந்த வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலை, ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறமா நான் விதவை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது அது அந்த அது என்ன அர்த்தம், அதுக்கு அந்த டைலாக்குக்கு வந்து என்ன அர்த்தம், என்ன மாதிரியான ஒரு டைலாக் அப்படிங்கிறத தாண்டி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு வலி வேதனை இருக்கு இல்லையா. அவர் வந்து ஏமாத்திட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா நான் வந்து அவருக்காக தான் வந்து விதவையாக வாழ போகிறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய லைஃபு அப்படிங்கிறத வந்து இது பண்ணுற மாதிரியான ஒரு வசனத்தை வந்து அந்த கிளைமேக்ஸில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வசனமுமே வந்து ஒரு ஒரு வசனமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு ஒரு வசனமும் நம்ம வந்து மைண்டில் நிற்கிற மாதிரியே இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய மாமியார் எனக்கு வந்து மருமகளாக போகிறாங்க, என்னுடைய மகன் வந்து எனக்கு மாமனாராக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் பேசுகிற வசனமும் சரி, கடைசியில் ஸ்ரீவித்யா அவர்கள் பேசுகிற இந்த வசனமும் சரி, அதாவது என்ன அப்படின்னா, அவர் இருந்த வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலை, அவர் இறந்ததுக்கப்புறம் நான் வந்து விதவை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற அந்த ஒரு வார்த்தையாகட்டும், அந்த பெண்ணுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அந்த ஒரு 2 வரி டயலாக்ல வந்து அழகாக சொல்லியிருந்தார் கே பாலச்சந்தர் அவர்கள். அதுதான் வந்துட்டு அதில் முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஆக்சுவலி இதில் வந்துட்டு ஹீரோ ஹீரோயின் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த கதை தான். அதில் வந்து மெயின் கேரக்டர் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்ரீவித்யா அவர்களுடைய கேரக்டர் தான். அதை சுற்றி தான் வந்து எல்லாமே நடக்குது. ஆனால் வந்துட்டு அது என்ன அப்படிங்கிறது நமக்கு கிளைமேக்ஸில் தான் தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ தலைவர் வந்து இதில் ஒரு 10 நிமிஷம் தான் பண்ணியிருந்தார். ஆப்வியஸ்லி வந்துட்டு அந்த கோட்டை போட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த படத்துலேயே வந்துட்டு நாகேஷ் அவர்கள் வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, என்னவோ கோட்டோடையே போகிற மாதிரி என்னமோ ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். என்னமோ கோட்டோடையே பிறந்தவனா என்னமோ ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். என்னமோ அந்த கோட்டு போட்டுக்கிட்டே சுற்றிக்கிட்டு திரியிறானே, எப்போ போகும்போது கூட கோட்டை எடுத்துகிட்டே போகிற மாதிரி அந்த கோட்டை போட்டுக்கிட்டே சுற்றிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலாக ஒரு டைலாக் பேசியிருப்பார். ஸோ இன்னை வரைக்கும் அவருக்கு வந்து அந்த கோட் வந்து ஒரு அடையாளமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்துலேயே அவர் போட்டிருந்த கோட் பற்றி ஒரு வசனம் அந்த படத்துலேயே வந்திருக்கு. அதை விட இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு இப்போல்லாம் வந்து ரீல்ஸில் வந்து ஒரு டயலாக் வருது இல்லையா, இப்போ பெண் தானே அப்படின்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வருது இல்லையா, அந்த டைலாக் அந்த படத்தில் தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் முடிஞ்சதுன்னா போய் பாருங்கள். பெண் தானே அப்படின்னு நினைக்காத அப்படிங்கிற டைலாக்கு அந்த படத்தில் தான் இருக்குது. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது அந்த டைலாக் பார்க்கும்போது எனக்கு ஓ இங்கிலேருந்து தான் அங்கே எடுத்தாங்களா அப்படின்னுலாம் வந்து தோணுது. ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது தெரியல, ஆனால் அந்த ரீல்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அந்த படத்தை பார்க்கும்பொழுது ஓ இதுலேருந்து தான் அந்த டைலாக் எடுத்திருப்பாங்களோ அப்படின்லாம் தோணுது. எடுத்துருக்கலாம், தெரியல. ஆனால் அதே டைலாக் வந்தது, பெண் தானே அப்படின்னு நினைக்காத அப்படின்ற டைலாக் வந்து வந்துச்சு இந்த படத்தில். ஸோ இதுதான் வந்துட்டு அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிறது. அந்த டைட்டிலும் வந்து பக்காவாக பொருந்தி இருந்தது. அபூர்வமாக இருக்கக்கூடிய ராகங்கள், அபூர்வமாக வரக்கூடிய கதைகள் அப்படிங்கிறதுல இது ஒன்று. அண்ட் இன்னைய வரைக்கும் இந்த மாதிரி சிக்கலான ஒரு காதல் கதை அப்படிங்கிறது எங்கேயுமே நான் வந்து பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட்டு, இதுதான் லாஸ்ட்டு அந்த மாதிரி. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய முக்கோண காதல் கதைகள்லாம் நிறைய பார்த்துருப்போம்.
அதிலெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 பேர் இருப்பாங்க, இல்லை 4 பேர் மாற்றி மாற்றி லவ் பண்ணுறதை பார்த்துருப்போம். ஒரே ஏஜில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எப்படியாவது ட்விஸ்ட் ஆகி ரெண்டு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி ஜோடியாக வந்து முடிக்கிற மாதிரி தான் கதை இருக்கும். இல்லை முக்கோண காதல் கதையில் நான் சொல்ல மாதிரி ஒரு தலை பட்சமாக காதலிக்கிற அந்த மாதிரியான கதையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இது இரு வெவ்வேறு தலைமுறையினர், ரெண்டு வெவ்வேறு தலைமுறையினர் மாற்றி மாற்றி வந்து காதலிக்கக்கூடிய ஒரு காதலி கதை. இது எப்படி தான் அந்த டைரக்டர் வந்து யோசிச்சிருப்பார், கே பாலச்சந்தர் அவர்கள் இது எப்படி யோசிச்சிருப்பாருங்கிறதே எனக்கு இன்னுமே புரியவே இல்லை. இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, இப்போ கூட நம்ம இந்த மாதிரி ஒரு காதல் கதையை வந்து யாருமே யோசிச்சது கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே சொல்லிட்டு போங்க. நம்ம தலைவருடைய முதல் படத்தை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன், பண்ணிட்டேன். அண்ட் கண்டினியூஸாக அவருடைய படங்கள்லாம் எடுத்து என்னென்ன படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக பண்ணுவேன், அதையும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.